பாட்டி உங்கள் பேர் என்ன பாட்டி?
பொண்ணுத்தாய்.
பொன்னுத்தாய்.
ம்.
எந்த ஊர் பாட்டி?
எனக்கா மணிமுத்தாறு குளம்,
ஆ, எல்லாம் அட்ரஸ் கரெக்டாக சொல்லுங்கள் பாப்போம். திருநெல்வேலி மாவட்டம்.
திரு திருநெல்வேலி மாவட்டம், பத்தமடை பஞ்சாயத்து கோடு, ஃபஸ்ட் மணி எல்லாம் பத்தமடை, மணி அம்பாசமுத்திரம் தாலுகா, இங்கே மணிமுத்தாறு குளம்.
ம். ஆ ஆ. ம் ம். எவ்வளோ நாள் ஆடு மேய்க்கியா?
ஆதி இப்போ ஐம்பது வருஷமாக மேய்க்கும்.
ஐம்பது வருஷமாக மேய்க்கல
ஆமாம், பத்து நாற்பது வருஷம் நான் மேய்க்கும்.
மேய்க்கேண்ணா.
ஆமாம்.
ம். எவ்வளோ ஆடு பாட்டி உங்கள்கிட்ட இருக்குது?
இப்போ முதல் இரநூறு ஆடு இருந்துச்சு, இப்போ நூற்றம்பது ஆடு அதான் இருக்குது.
ஆ.
பிள்ளைகள் போட்ட பிள்ளைகளுக்கு நகை போட்டு கட்டி கொடுத்துட்டு இப்போ ஒரு நூற்றம்பது ஆடு வச்சுருக்கோம்.
ம் ம் ம்.
ரெண்டு மூணு பொட்டை பிள்ளைகளை கட்டி கொடுத்துருக்கு.
இப்படி ஆடை வச்சே இது பண்ணியிருக்கேண்ணா?
ஆடு வச்சு தான் இப்போ நகை நட்டு போட்டு மூ ஒரு பிள்ளைகளுக்கு இருபது பவுனு.
ம்
அப்போது இப்போ பத்து முப்பது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி முப்பதாயிரம் ரொக்கம் அப்போ கொடுத்துருக்கோம். அப்போ வந்து இப்போ பத்தாயிரம் முடியல, இப்போ இப்போ மூணு லட்சத்துக்குள்ளே மதிப்பு போயிடு. அப்போ நான் இருபது லட்சம் கொடுத்துருக்கேன், இருபதாயிரம் கொடுத்தேன்.
ம்.
இப்போ பத்து இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி,
முப்பது வருஷம்னா அப்படின்னா இப்போ இருபது லட்சத்துக்கு மதிப்பா இப்போ.
இருபது இருபது வருஷத்துக்கு முன்னாடி, இருபதுல வருஷத்துக்கு முன்னாடி இருபதாயிரம் ரொக்கம் கொடுத்தேன். பொட்டை பிள்ளைக்கு இருபது பவுன் நகை போட்டேன்.
ஆ.
ஆமாம், மூணு பொட்டை பிள்ளைகளுக்கு அப்படியே போட்டு போட்டு கட்டி கொடுத்துருக்கேன். செத்து போச்சுன்னா போயிடுது. நல்ல ஈனுச்சுன்னா ஈனுது. கார்த்திகை மாதம் நோய், கார்த்திகை மார்கழி மாதம் வந்துன்னா சிக்கு. பத்து முப்பது ஆடு நான் ஐம்பது ஆடு ஈனுச்சுன்னா பத்து இருபது குட்டி அடிபட்டுது. இப்போ அதில் இருக்க மிச்ச குட்டி வச்சு தான் நாங்கள் அதையும் பெருவ வளர்த்து அதை விற்று தான் அரிசி கிரிசி எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு கதையை ஒப்பேற்றிக்கிட்டே இருக்கோம். சரிதானையா? அவ்வளோதான் ஒப்பேற்றிக்கிட்டே எங்கள் கதையில் நடக்கு. வயசு ஆயிட்டு எங்களுக்கு பத்து அறுபத்தி நான் எனக்கு அறுபத்தஞ்சு வயசு ஆகுது, அவருக்கு ஒரு எழுபது வயசு ஆக போகுது எங்கள் வீட்டாளுக்கு.
ம்.
ஆமாம்.
காலைல எத்தனை மணிக்கு ஆட்டோ வைப்பீங்க?
காலையில் வந்து பத்து மணிக்கு சாய்க்கணும்.
ம்.
வரவு சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு கொண்டு அஞ்சு மணி ஆறு மணிக்கு அடைக்கணும். குட்டியை இப்போ ஈனுச்சுன்னா ஐம்பது நாளைக்கு குட்டியை பிடிச்சி அடைக்கணும்.
அப்படியா?
ஆமாம், ஐம்பது நாளைக்கு குட்டியை பிடிச்சி அடைக்கணும்.
ம் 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 ம்.
அடைச்சிட்டு அதுக்கு கூட்டில் போட்டு அடைக்கணும். அடைச்சி பிறகு ஐம்பது நாளைக்கு பிறகு காட்டில் விட்டுறணும். அதான் ஆட்டுக்கு மேய்ப்பு.
எவ்வளோ நாள்? ஐம்பது நாள் என்ன?
ஆ, ஐம்பது நாள் அடைக்கணும். ஐம்பது நாற்பது நாள்னாலும் அடைக்கணும், ஒரு மாதத்துக்கு அடைக்கணும்.
ம். வெள்ளாடுனா?
வெள்ளாடும் அதே மாதிரி தான், பத்து முப்பது நாற்பது நாளைக்கு அடைக்கணும்.
ம் ம்.
வெள்ளாடும் அப்படி தான். வெள்ளாடு ஒரு வருஷத்துக்கு ரெண்டு ஈத்து போடும். வெள்ளை மேய்ப்பு இருந்துன்னா வருஷத்துக்கு ஒன்று தான், வருஷத்துக்கு ஒன்று தான்.
செம்மறி? அப்படியா?
ஆ, செம்மறியாடு வருஷத்துக்கு ஒன்று தான்.
வருஷத்துக்கு ஒன்று தான் போடணும்.
ஆமாம்.
ரெண்டு குட்டி ஏதாவது போட்டிருக்கா?
ரெண்டு குட்டி போட்டாலும் போட்டிருக்கோம், நூற்றில் ஒரு நேரம் போடும் செம்மறி குட்டி. அதுக்கு என்ன செய்வாங்க?
இல்லை அதான் கேட்க, போட்டிருக்கா என்ன யாது?
ஆ, எங்களுக்கு
சிலருக்கு இப்போ கிடைக்க ஆகாதும்பாங்க.
ஆ எங்களுக்கு அப்படி நாலு அஞ்சு திருப்பு போட்டாச்சே.
அப்படியா?
ஆ, ரெண்டு போடும். வெள்ளாடு ரெண்டு போடும்.
ம் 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 ம்.
செம்பரியாடு ஒரு குட்டி தான் போடும்.
அப்படியா?
போடும். ஒன்றும் போட்டாலும் என்ன செய்ய, எங்களுக்கு ரெண்டு நேரம் போட்டாச்சு, ரெண்டு குட்டி போட்டுட்டு நம்ம என்ன செய்ய முடியும்?
ம் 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 ம்.
விவசாயத்தையே தான் பார்த்துக்கிட்டு இந்த ஆடு மாடு அஞ்சு வழியிலும் ராவு பகலும் இதைத்தான் வச்சு அடைக்கும்.
அப்படியா?
ஆமாம் பாரு, என்ன ஒரு பக்கம் நவள முடியுமா? நவள முடியாது. வயக்காட்டுக்கு போயிட்டுனா ஊருக்காரன் சத்தம் போடுவான். ஆனால் இப்போ பத்து மணிக்கு அவர்கிட்ட வரோம்னா அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு அஞ்சு ஆறு மணி ஆகிடும். அவர்லாம் வர நேரத்துல ஆறு ஏழு மணிக்கு வந்தார்.
ஏன், என்ன காரணம்?
ஆடு அங்கேருந்து வரதுக்கு நேரம் ஆகிட்டு.
ம் ம்
இது இறஞ்சா கூட தரைக்கு போயிரும்ல மேய, அங்கே அரைக்கு போயிடும் பொங்கடாபத்தையை தாண்டி. ஆ அங்கே போய் மேய்ச்சிட்டு வருவார்ல அவர்.
ம் ம் ம்.
அந்த நேரம் கணக்கில் அடைச்சா தானே முடியும்.
உங்க ஆடு வச்சு தான் இது என்ன?
ஆடு வச்சு தான் கஞ்சி குடிக்கும் பிறகு என்ன செய்யா?
ம்.
வேற நம்ம வேலை செய்ய முடியுதா? கொண்டு வரணும்னு ரெண்டு வருஷத்துக்கு ஓடுதோ மூணு எத்தனை வருஷத்துக்கு ஓடுதோ அவருக்கும் நடக்க முடியல. கஞ்சி வச்சு அதை தான் வச்சு கஞ்சி காய்ச்சி குடிச்சிட்டு வரைக்கும் என்ன செய்ய? அது மேய்க்கிற கொஞ்சம் இன்னும் நான் வேணா ரெண்டு வருஷத்துக்கு ஓடுமா எங்கள் கதை? ரெண்டு வருஷத்துக்கு ஆடு மேய்க்க முடியுமா?
கொஞ்சம் தான் இது ஐப்பற முடியாது பழைய.
ஆ ஆ முடியாது. நான் என்ன செய்ய முடியும்?
ம். ஐப்பறம் என்ன பண்ணுவீங்க?
அது பாரு பிள்ளைகளுக்குலாம் சொத்தை தருவோம்.
ம்.
என்னென்ன நாடு இருக்கு, கொசம் ஓடு இருக்கும் பாப்பா, புளியே தலை வச்சு தருவானுங்க. தராமல் இருக்க முடியானுங்க. என் பிள்ளைங்க அம்மைக்கு காணாது அப்பா காணாது தான் பேசுவானுங்க. மூணு மணிக்கு திரும்பி
தெரியல இல்லை தாத்தாவால் நடக்க முடியலையே, அவர் எப்படியும் பாரு.
நடக்க முடியாது. பைய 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 போயிட்டு வந்துடுவார்.
ம். ஆடு கரெக்டாக இடம் தெரியுமா மேய்த இடம்?
அதான் ஆமாம். இந்த போ மேய்ந்த இடத்த மேய்ச்சிட்டு மூணு மணிக்கு திரும்பிடும். வீட்டுக்கு அஞ்சு மணிக்கு வந்துடும். அவர் பரத்தால தான் வர்றாரு.
அப்படியா?
ஆடு ஒரு அங்கே அங்கே ஆடு இங்கே வந்து அவர் அங்கே தான் வருவார். அவர் என்ன செய்ய, அவர் நட கொஞ்சம் தாண்டிட்டு வயசு ஆயிட்டுதான்.
ம் ம். வயசாயிட்டுண்ணே. ம் ம் ம்.
வேற என்ன செய்ய முடியும்?
பாட்டி மாடு எத்தனை மாடு பாட்டி வளர்க்கியா?
மூணே மாடு தான் இருக்கு.
ம். எத்தனை?
மூணு மாடு.
ம். மூணு பசு மாடு தானா?
ஒன்று காளைங்கன்னு, ரெண்டு பசு மாடு.
ரெண்டு பசு மாடுண்ணே.
ஆ ஒன்று காளைங்கன்னு.
பால்லாம் எப்படி கிடைக்கி பால்?
பால் ஒரு மாட்டில் மூணும் கறக்கும், ரெண்டும் கறக்கும். சில நேரம் நாங்கள் ரொம்ப இற வைக்கிறது கிடையாது. அது காட்டில் மேய்து வைக்கப்படுது தானே.
எப்படியா? சிலர் அஞ்சு லிட்டரு பத்து லிட்டர்லாம் கிடைக்குங்க.
கறக்காதுன்னா இறை போடணும் நிறையா. அதுக்கு ரெண்டு படி தவிடு கோதம்பை போடணும், ரெண்டு படி குச்சி புண்ணாக்கு போடணும். போட்டால் நாலு லிட்ரு கறக்கும். பின்ன இந்த வந்து மிச்சர் புண்ணாக்கு அரை பிடிக்கான்னு போடணும், தவிடு போடணும், நாட்டு தவிடு ஒரு படி அரிசி பொங்கி வைக்கணும் ஒரு நேரத்துக்கு ஒரு மாட்டுக்கு. அப்படி போட்டால் ஒரு நாலு லிட்ரு கறக்கும். அப்படி அதில் கிடைக்காது.
இல்லாட்டா கிடைக்காதுண்ணே.
காட்டில் மேய்ஞ்சினா ரெண்டு லிட்ரு தான் கறக்கும். காட்டுக்குள்ள காட்டுக்குள்ள மேய்ஞ்சி வைக்கல் போட்டால் ரெண்டு லிட்ரு.
காலை கால்
நாட்டு மாடுனா ஒன்றரை லிட்ரு ஒரு லிட்ரு தான் இருக்கும். சிந்து மாடுனால ரெண்டு லிட்ரு இருக்கும்,
அப்படியா? காலையில் ரெண்டு, சாயங்காலம் ரெண்டா, நாலு லிட்டருண்ணே.
ரெண்டு இருக்கும். நாலு லிட்ரு தான் ஒரு நாளைக்கு கறக்கும். இறை வச்சா கூட ரெண்டு ரெண்டு லிட்ரு க சேரும், நாலு லிட்ரு கறக்கும்.
இது இது செவல கலர் என்ன மாடு பாட்டி?
ஆ சோள கலரா சிந்து மாடு இல்லை, நாட்டு மாடு கிடையாது, இரு பிறவி.
இரு பறவையா? நாட்டு மாடும் சேர்ந்து கலந்தேனே.
ஆ ஆமாம், இரு பிறவி.
வெயிலுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வரா இல்லைன்னு?
அது இது ஒன்றும் வராது பிரச்சனை. ஒரு வெயிலுக்காது ஒன்றும் செய்யாது அந்த மாடு.
சில மாடு வெயிலில் மேய மட்டுக்க வந்து ஒதுங்கிடுது.
அது அது வந்து சிந்து மாடு, ஒரிச்சல் சிந்து.
இது இரு பிறவினோடனே அந்த வெயில வெயிலில் ஒன்றும் செய்ய மாட்டேங்களா? இரு பிறவி ஒன்றும் செய்யாது. நாட்டு மாடு அதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் வெயிலுக்கு. அதுக்கு சீக்கே வராது நாட்டு மாட்டுக்கு. அதை ஒரு லிட்ரு ஒன்றரை லிட்ரு தான் கறக்கும்.
இதுக்கு சீக்கு வருதுண்ணே கொஞ்சம்.
அவங்க கொஞ்சம் சீக்கு வரும். பால் வீணாலுமே மடு நோய் அந்த நோய் இந்த நோயின்னு வந்துடுது. அது ஊசி போட்டால் தான் முடியும்.
ஊசி போட எங்கே மா டாக்டர் இங்கே வருவாரா, நீங்கள் கொண்டு போயிடலாம்?
டாக்டர் வீட்டுக்கு வருவார். டாக்டர் வீட்டுக்கு சொல்லிடுவோம். அது வந்து ஐநூறுரூவா ஃபீஸ் வாங்குவார். நானூறு ஐநூறு வாங்குவார்.
மாடு டெய்லி செலவு ஓடும்னா இது
ஆமாம், செலவுக்கு க கொஞ்சம் கவலை இல்லாமல் துட்டு செலவுக்கு போடும்.
ஒரு லிட்ரு எவ்வளோக்கு எடுக்காங்க பாட்டி உங்கள்கிட்ட?
எங்களுக்கு இருபத்தெட்டு ரூபா. அவங்க கொடுக்கறது நாலு ரூபாய்க்கு கொடுக்காத நூறு பால். ஒரு லிட்டரு நாற்பது ரூபாய்க்கு விற்காங்க. நம்மகிட்ட இருபத்தெட்டு ரூபாய்க்கு வாங்கி
ஒரு நாளைக்கு இப்போ காலையில் அஞ்சு லிட்டரு கொடுப்பீங்களா, நாலு லிட்டரா?
நாலு லிட்டர் ரெண்டு மாடு இருந்தால் நாலு லிட்டரு ஊற்றலாம். இப்போ பால் கிடையாது, வெறுத்த மாடு. இது ஆமாம், ரெண்டு மாதம் கழிச்சு தான் க சேனை, எட்டு மாத சேனை.
அப்படியா? சென்னையாக இருக்கும்.
இது சும்மா சும்மா வெறுத்த மாடு தான். ரெண்டு மாதம் இவ்வளோ நாளும் கறந்தோம், எட்டு மாதம் வரைக்கும் கறந்தேன். இப்போ வெறுத்த மாடு ஆயிடுச்சு.
சென்னை எப்படி ஆஸ்பத்திரியில் ஆச்சா இல்லாட்டா இங்கே வச்சு?
இது காளைங்கன்னு தான் போட்டோம். அந்த நான் நினைக்கல அந்த காளைங்கன்னு எங்கள் காளைங்கன்னு தான்.
உங்கள் காளைங்கன்னு தானோ?
ஆனால் காளைங்கன்னு தான் விழுந்துச்சு ரெண்டு மாட்டுக்கு.
காளைங்கன் எப்படி இருப்பறவையா இல்லாட்டா இது நாட்டு மாடா?
அதுவும் இருபறை தான் காளைங்கன்னு. அந்த கிடக்குல நாட்டு மாடு கிடையாது, இருபறை தான்.
ம்.
சிந்துன்னு சொல்ல முடியாது, நாடுன்னு சொல்ல முடியாது, இருபறை ரெண்டும் ஒன்று சேர்ந்தது
ஏதோ ஓடுது, யார்கிட்டையும் கையாந்தாமல் அழகாக ஓடுது.
ஓடுது. என்ன செய்ய, ஒருத்தர்கிட்ட நீ தா நீ தான்னு கேட்காண்டான். எப்படி நம்ம காலம் கழிஞ்சு போகுது. செலவுக்கு தொட்டு கஷ்டம் இல்லாமல் ஓடிக்கிட்டே இருப்போம். யாருக்கிட்டையும் போய் நம்ம என்கிட்ட வெயிலில் இருந்து சாவுது தான் மிச்சம். நீ தான் நீ தான்னு நம்ம ஒரு ஆள்கிட்ட போய் கேட்டோம்ல, கஷ்டப்படாண்டாம்ல. சரி ஆண்டவர் வச்சவங்க போல இருக்குன்னுட்டு உண்டான பாலை கறந்து எங்கள் செலவு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். கஷ்டம் இல்லாமல் அப்படியே கடமும் அடுத்த ஆள்கிட்டே வாங்காமே அப்படியே கஷ்டமாக கஷ்டம் இருந்தாலும் அந்த மாட்டுக்காக தான் இறை வாங்கி வைக்காமல் இருக்கிற காணுட்டு கறந்து ஊற்றிக்கிட்டே இருப்போம். இறை வாங்கி வச்சா அதுக்கு தான் இருக்கும், மாட்டுக்கு தான் இருக்கும். காட்டில் மேயுது தான் சாப்பிடுறது தான் போட்டு வைக்கல் ரெண்டு வைக்க காட்டில் மேயுது தான் வச்சுக்கிட்டா ரெண்டு லிட்டர் பால் கறக்கும்.